இன்னொரு பக்கம் அப்படின்னு பார்த்தா அந்த ஜியோ சிம் விற்கிறாங்கல்ல, அதுக்கு வந்து ஒரு மாடல், புது விதமான ஒரு மாடல் இறக்கியிருந்தாங்க. 63 வயசு ஆள் அவர். அந்த மாடல் எவன்டா அது அப்படின்னு பார்த்தா நம்ம மோடி. மோடி வந்து மாடல் வந்து விளம்பரம் படுத்திக்கிட்டு, உனக்கு வந்து மத்திய அரசாங்கத்துல BSNL வச்சிருக்கிற, அது மையத்தா போய்கிட்டு இருக்கு, அதுக்கு குழி தோண்டி அந்த அளவுக்கு வந்துகிட்டு அதனுடைய நிலைமை போய் கொண்டிருக்கிறது, அதில் பாதாளத்துல போய்கிட்டு இருக்கு. ஆனா நீ என்ன செய்யற, ஜியோ சிம்முக்கு நீ விளம்பரத்துக்கு வர்ற என்று சொல்லி நாடே அல்லோகலப்பட்டு கேள்வி கேட்டவனையும் அதுக்கடுத்து சொல்றாங்க, அது எல்லா விதமான பத்திரிகையிலையும் முத பக்கத்துல போட்டான், அனைத்து விதமான டிவி சேனல்களையும் விளம்பரம் வந்துச்சு, இது வந்து அனுமதி வாங்காம போட்டாங்களாம். யாரு? மோடியினுடைய படத்தை மத்திய அரசு அமைச்சர் விளக்கம் சொல்றாங்க, பிரதமர் அலுவலகத்துல கேட்கிறாங்க, விளக்கம் சொல்றாங்க, அனுமதி வாங்காம போட்டாங்க, அவங்கள நாங்க சும்மா விட மாட்டோம், என்னப்பா செய்ய போறீங்க? அது வந்து இந்த மாதிரி வந்துகிட்டு அனுமதி இல்லாம ஒரு நபருடைய போட்டோவை போட்டு விளம்பரப்படுத்தினா நம்ம இந்திய அரசியலமைப்பு சட்டத்தினுடைய தண்டனை பிரிவு இத்தனாவது பிரிவின்படி 500 ரூபா அபராதம் போட சொல்லியிருக்காங்க. அதனால முகேஷ் அம்பானிக்கு 500 ரூபா அபராதம் போட போறோன்றாங்க. ஆமாடா, 500 ரூபா அவன் அபராதம் கட்ட முடியாம அவன் தற்கொலை பண்ணிட்டு சாவலான்னு முடிவு எடுத்திருக்கான்டா. அவன் 500 ரூபா அவனால கட்ட முடியாது. நீ சொன்ன இந்த தீர்ப்பை கேட்டு அவன் சாக்காகி போய் அவன் மனநிலை பாதிக்கப்படுற அளவுக்கு போயிட்டான் போல. அவன் நல்லா இருக்கு உங்களுடைய தீர்ப்பு. கடைசியில மக்கள் நிறைய கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆமாடா, அந்த மாதிரி வந்துக்கிட்டு மாநகராட்சி கக்கூசுல ஆம்பளை பொம்பளைன்னு போட்டோ ஒட்டுவாங்க இல்ல, ஒரு பக்கம் மோடி போட்டோவும் இன்னொரு பக்கம் தமிழிசை சவுந்தரராஜன் போட்டோம் ஒட்ட போறாங்களாம், ஆம் பொண்ணுன்னு போட்டு. அப்ப அனுமதி இல்லாம வந்து போட்டோவை பயன்படுத்தினதுனால மொத்தத்துக்கு 500 ரூபா போடுவீங்களா, இல்ல 500 500 1000 ரூபா சேர்த்து போடுவீங்களா என்று கேள்வி கேட்கக்கூடிய அளவுக்கு கேவலப்பட்ட நிலையை அடைந்து கொண்டிருக்கின்றது என்றால், அப்ப இவர்கள் கார்பரேட்டுகளுக்கு அந்த கருப்பு பண முதலாளிகளுடைய கள்ள அடிமையாக இந்த மோடி இருக்கின்றார் என்பதற்கு இது ஆதாரமா இல்லையா? இத்தனை கோடி கோடியா ஒருத்தன் போட்டோவை போட்டு சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கிறான். பேடிஎம் என்ற ஒரு தனியார் நிறுவனத்துக்கு இவன் எப்படி இவன் போட்டோ எப்படி போட்ட, அதுக்கு ஒரு 500 ரூபா போட போறாங்கன்னு நினைக்கிறேன், ஃபைன் 500 ரூபா போடுவ. இதுதான் நிலைமை என்றால் அப்ப நிலைமையை பாத்தீங்களா? அப்ப இவங்க நாட்டை வந்து காப்பாத்துகின்றேன் என்ற பெயரில் அழிவு பாதையை நோக்கி இவர்கள் கொண்டு போய் கொண்டிருக்கின்றார் என்பதற்கு தான் இது ஒரு மிகப்பெரிய சான்றாக இருந்து கொண்டிருக்கின்றது என்பதை நம்ம பார்க்கிறோம். இவர்களுடைய ஏஜென்ட்டுகளை இப்ப தமிழகத்திலே நிறுவிட்டாங்க. தமிழகத்திலையும் இவருடைய ஏஜென்ட் என்ன, நம்ம அந்த தந்தி டிவியில பாண்டேன்னு ஒருத்தவர் இருக்காரு, அறிவிக்கப்படாத ஏஜென்ட் அவர். RSS கொள்கை பரப்பு செயலாளராக, அறிவிக்கப்படாத கொள்கை பரப்பு செயலாளராக இந்த பாண்டே என்பவர் இருந்து கொண்டிருக்கின்றார்.